Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
சந்தியாவந்தனம் பண்ணுறது, இந்த தெய்வ பூஜை பண்ணுறது எல்லாத்தையும் விட்டார்.
எல்லாத்தையும் விட்டாச்சு.
எப்போ பார்த்தாலையும் நூல் படிக்கிறது அதுலேயே இருந்தார். இப்படி இருக்கும்போது வந்து பொன்னரங்கம் கட்டுமான பணியெல்லாம் வந்து பூர்த்தியாகி திறப்பு விழா. தெய்வமே இந்த மாதிரி எனக்கு வேலை இருக்குது, நான் மதுரைக்கு போகணுன்னா போயிட்டு வாடான் அப்படின்ட்டு அவங்க உத்தரவு கொடுத்துட்டாங்க. சரி, தெய்வத்துக்கிட்ட உத்தரவு பெற்றுன்னு அவங்கள வணங்கிட்டு மதுரைக்கு வந்திருக்கார். இவருக்கு தெரியாது உபதேசம் அன்றைக்கி உபதேச சபை நடக்கிறதுன்னு சொல்லி. முப்பத்தி மூணு பேர் ராஜ விருந்து உண்டிருக்கானுங்க, நம்ம பட்னி கிடந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி நினச்சின்னு, சரி எப்போ கிடைக்குமோ அப்போ தானே கிடைக்கும்னு விட்டுட்டார். நினச்சி அதை வந்து சமாதானப்படுத்திட்டார். அன்றைக்கி சாயந்தரம் வணக்கம்லாம் முடிஞ்சப்புறம் திடீர்னு தெய்வம், டேய் உங்கள ஒருத்தன் என்ன நினைக்கிறான்னா, நான் முப்பத்தி மூணு பேருக்கு ராஜ விருந்து போட்டவனை பட்னி போட தான் நினைக்கிறான் அப்படி சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவை பார்த்து, டேய் எழுதினோடனே இவருக்கு எப்படி இருக்கும், அது ஜோதிகளுடைய ஜோதி, அதை எவன் தன்னுடைய குகையில், அதாவது ஜீவ குகையில் தரிசித்தானோ அவன் தான் ஆத்மாவை அறிந்தவன் ஆகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி இதுதான் அப்படின்னோடனே, சரி இன்றைக்கி உன்னுடைய ஆத்மாவை நீ தரிசிப்படா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா பல தடவை ஒரு ஆயிரம் பத்தாயிரம் பேர்கிட்ட சொல்லியிருப்பார் இது. ஏன்னா அவருக்கு வந்து என்னன்னா அப்போ ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, தெய்வத்தை வந்து இவ்வளவு டீட்டெயிலாக இன்றைக்கி நாமெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி அப்போல்லாம் தெரியாது. ஏன்னா தீர்க்க தரிசனமெல்லாம் அப்போது ஜாஸ்தி ஒன்றும் இல்லை, பின்னால் தான் வர ஆரம்பிச்சது. குறிப்பாக இங்கே வந்த பின்னால்
ibc Bakthi மெய்யன்பர்களுக்கு வணக்கம். meivazhi Salai சீரியஸில் அடுத்து சாலை கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை சந்திக்க போகிறோம். அவரோட அனுபவத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் கற்றுக்கலான்னு பார்ப்போம். வணக்கம் ஐயா.
இது நாம் நினச்சிட்டு இருந்தோம் இல்லை இந்த மாதிரி பூஜை பண்ணி அதெல்லாம் அப்படி இல்லை, ஆசான் மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும் இதை அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்காங்க, அதனால் இவங்க தான் நமக்கு அதை தெரிவிக்கணும், அதுக்கு உண்டான ஆசான் இவங்க தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இவருக்கு மனசில் வந்த உடனே என்னையும் சேர்த்திக்கணும், தான் பிள்ளையா என்னையும் சேர்த்திக்கணும் அப்படின்னு வேண்டிருக்கார். உடனே கொடு. அப்போ அது ஒருத்தர் சொல்கிறாராம், இந்த புதுக்கோட்டையில் ஒரு அண்ணா மெய்வழி பழன்சேகரானந்தர், தெய்வமே ஆயிரம் வாட்ஸ் பல்பு தெய்வத்துக்கிட்ட வந்துருக்கு, கனெக்ஷன் கொடுக்கணும் தெய்வம்னாராம். அதுக்கு என்னடா கொடுக்கலாம் உட்காரா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இது குடியா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போவே சே சேர்த்தின்ட்டாங்க. ஏன்னா அந்த இதோட வந்திருக்காரு. அப்போ இன்னும் பல பிறவியர்கள்லாம் நட்சத்திராந்திரம் அன்றைக்கே சேர்ந்துருக்கார். இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஒம்பது. அப்போது அது வந்து நூலெல்லாம் மற்றதெல்லாம் நூலெல்லாம் வாங்கிட்டார். இங்கே வந்தார், ஊருக்கு வந்துட்டார் பாலக்கோடு. சந்தியாவந்தனம் பண்ணுறது, இந்த தெய்வ பூஜை பண்ணுறது எல்லாத்தையும் விட்டார்.
எல்லாத்தையும் விட்டாச்சு.
எப்போ பார்த்தாலையும் நூல் படிக்கிறது அதுலேயே இருந்தார். இப்படி இருக்கும்போது வந்து பொன்னரங்கம் கட்டுமான பணியெல்லாம் வந்து பூர்த்தியாகி திறப்பு விழா. அது திறப்பு விழா திருமுகம் வந்தது, எல்லாருக்கும் அமிச்சாங்க. திறப்பு விழா வந்து பதிமூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த இது திருமுகம் இருக்குது. எல்லாம் வர சொல்லி இருந்தது. அதனால் எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நான் இப்போ புறப்படுறேன் மதுரையில் அப்படின்னோடனே, அது பாருங்கள் ஒரு ஆச்சரியம்.
மதுரையில். ம்
அந்த டைம் பார்த்து எங்கள் பாட்டி, அதாவது எங்கள் அப்பாவனுடைய அம்மா, அவங்களுக்கு திதி வருது. ஏன்னா அவங்க அம்மா திதி வருது, அதை எங்கே பண்ணுவோம், அப்போல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா. இரு நான் வந்து மதுரைக்கு போகிறேன், இல்லை அங்கே சாஸ்திரிங்களை வச்சு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை கிளியர் பண்ணிட்டார். பொன்னரங்கத்துக்கு வந்துட்டார். வந்து அன்றைக்கி காத்தாலெல்லாம் அந்த இதில் கலந்துக்கிறார். கலந்த உடனே நல்ல அற்புதமாக இருக்குது பொன்னரங்க திறப்பு விழா. அது நம்ம பொன்னரங்க கொம்மையில் இருக்கும் அந்த இதெல்லாம் எப்படி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து என்னென்னா அன்றைக்கி உபதேச சபை. ஆனால் இவருக்கு வந்து என்னென்னா காத்தால இதெல்லாம் மறுநாள் வந்து இந்த வேலை பண்ணணுமே, அவர் அம்மாவுக்கு இது கொடுக்கணுமே அந்த டே.
திதி கொடுக்கணும்.
அதனால் என்ன பண்ணாருன்னா, தெய்வமே இந்த மாதிரி எனக்கு வேலை இருக்குது, நான் மதுரைக்கு போகணுன்னா போயிட்டு வாடான் அப்படின்ட்டு அவங்க உத்தரவு கொடுத்துட்டாங்க. சரி, தெய்வத்துக்கிட்ட உத்தரவு பெற்றுன்னு அவங்கள வணங்கிட்டு மதுரைக்கு வந்திருக்கார். இவருக்கு தெரியாது உபதேசம் அன்றைக்கி உபதேச சபை நடக்கிறதுன்னு சொல்லி. மறுநாள் அம்மாவுக்கு பண்ண வேண்டிய அந்த காரியம்லாம் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டார். வந்த உடனே இவங்கெல்லாம் முப்பத்தி மூணு பேர், அவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட, பத்தியா நம்ம இவ்வளோ நாள் வந்து எங்கெங்கேயோ தேடின்னு இருந்தோம், கடைசியில் தெய்வன்ற அந்த வஸ்து நமக்குள்ளேயே இருக்குதுன்னு அவங்க தாங்க பெற்றதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப அரு க ரொம்ப உணர்ச்சி பெரு கூட பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா பார்த்தார், அடே என்னடா இது, நமக்கு ஏதோ இந்த மாதிரி ஒரு வேலை வந்து நம்ம அங்கேருந்து போகணுமா போச்சே, மிஸ் பண்ணிட்டோமே.
ம், மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம்.
ஆனால் அப்போல்லாம் வந்து என்ன நடைமுறைன்னா அவங்களே சூஸ் பண்ணுவாங்க, டேய் நீ நீ நீ. பின்னால் இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்களையே கேட்க வச்சுட்டாங்க, தெய்வமே எனக்கு உபதேசம் அப்படின்னு சொல்லி இவங்களையே. அப்போ அவங்களே சூஸ் பண்ணுவாங்க அந்த டைமில். எங்கள் அப்பாவுக்கு என்னடா இது, நம்ம இந்த மாதிரி ஒரு வேலை வந்துடுச்சு நமக்கு, ஆனால் நம்ம இங்கே மதுரைக்கு போகணுமா போச்சு, ஒரு வேளை நம்ம இருந்திருந்தால் முப்பத்தி நாலாவது ஆளாக நம்மளையும் சேர்த்தின்னு இருப்பாங்க போல் இருக்கு, என்ன பண்ணுறது, நமக்கு இந்த மாதிரி வந்துடுச்சு, சரி நமக்கு எப்போ கிடைக்கணுமோ அப்போ தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இது வேறு ஓடி இருக்கு அவருக்கு. ஏன்னா நினவு, முப்பத்தி மூணு பேர் ராஜ விருந்து உண்டிருக்கானுங்க, நம்ம பட்னி கிடந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி நினச்சின்னு, சரி எப்போ கிடைக்குமோ அப்போ தானே கிடைக்கும்னு விட்டுட்டார். நினச்சி அதை வந்து சமாதானப்படுத்தின்ட்டார். அன்றைக்கி சாயந்தரம் வணக்கம்லாம் முடிஞ்சப்புறம் திடீர்னு தெய்வம், டேய் உங்கள ஒருத்தன் என்ன நினைக்கிறான்னா, நான் முப்பத்தி மூணு பேருக்கு ராஜ விருந்து போட்டு அவனை பட்னி போட தான் நினைக்கிறான் அப்படி சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவை பார்த்துட்டு எழுதினோடனே இவருக்கு எப்படி இருக்கும், ஏன்னா நம்ம காத்தால் நினச்சோம் அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது, இங்கே இவங்ககிட்ட ரெக்கார்ட் ஆகி போயிட்டுருக்கு, அப்போ இவங்ககிட்ட நம்ம எதுவும் மறைக்க முடியாது, அப்போ நம்ம நினச்சது இங்கே ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கை காலெலாம் இவருக்கு சாதாரணமாக நடுங்கும். எழுந்தவுடனே பயந்துன்னு தெய்வமே அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவரை கொஞ்சம் செக் பண்ணணும், அதாவது கொஞ்சம் இது பார்க்கணும்னு சொல்லிவிட்டு மல்லுக்கு இழுக்கிறாங்க, ஒரு மாதிரி டிபேட்.
யாரு? ஆ ஆ
தெய்வம் எங்கள் அப்பாவை, ஏன்னா அவங்க ஆசான்கிட்ட அவங்க இது அவங்க பாட்டையாகிட்டு அது மாதிரி இவரை வந்து ப்ராம்ப்ட் பண்ணுறாங்க, அதாவது ஒரு இதுக்கு ரெடி பண்ணுறாங்க, எழு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இவர் தெரிஞ்சுட்டார், இது என்னடா வம்பா இருக்குது, தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம மல்லுக்கு நிற்கிறதா, தெய்வத்தை தெரியாத ட இருந்தால் அந்த டைமில் நம்ம கண்ணாபின்னான்னு உளறிருப்போம்.
ஏதாவது பேசியிருக்கலாம்.
ஆமாம், இப்போ இவங்க யாருன்னு சொல்லி தெரிஞ்சு வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் இது மேலே நம்ம இவங்களை வந்து சந்தேகப்பட்டு டிபேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம எப்படி இதெல்லாம் தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதில் ஒரு நூலில் தெய்வம் வந்து தங்களுடைய இதில் ஐயனே நின் சந்நிதி முன் தலைநாளில் அறிந்தவன் போல் அறிவுரைத்தேன் அதுவும் பொறுத்தாய் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க அவங்களுடைய இதில். அதையே கோட் பண்ணி தெய்வமே அந்த மாதிரி பாடியிருக்காங்க தெய்வம், ஆனால் அவங்க இது வேறு. அப்போது நான் வந்து இங்கே சேர்ந்துட்டேன் ஏற்கனவே, எனக்கு வேறு கதி இல்லை. அப்புறம் இங்கே வந்து சேர்ந்த பின்னால் எனக்கு அது தெரியும் இது தெரியும், நான் இது வம்புக்கு நின்றானா நான் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ அபத்தம், அது அதெல்லாம் வந்து அபத்தம் பொய்யாக தான் இருக்கும், இந்த சந்நிதியில் என்னால் பொய் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, அடே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சாய்வான் பார்த்தா தொப்புக்கடின்னு விழுந்துட்டியாடா ஒரே அடியா அப்படின்னு சொல்லிவிட்டு, சரிடா சரி போ அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்போ அவங்க கேட்குறது வந்து அவரை வந்து சாதாரணமாக கேட்குறாங்க. சரி நீ எதானே படிச்சதுல இருந்து எதானே சொல்லு அப்படின்னு. இந்த முண்டகோப நிஷத்துன்னு ஒன்று இருக்குது அந்த நூற்றி எட்டு உபநிஷத்தில். அதில் ஒரு இதில் அந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னா, சொர்ணமயமான மேலாகாயத்தில் பரிசுத்தமாகிய அந்த பிரம்மம் விரஜம் பிரம்ம நிஷ்கலம், அதாவது நிஷ்கலங்கமாக ஒரு பிர பிரம்மமானது விளங்கி கொண்டிருக்கிறது. அது ஜோதிகளுடைய ஜோதி. அதை எவன் தன்னுடைய குகையில், அதாவது ஜீவ குகையில் தரிசித்தானோ அவன் தான் ஆத்மாவை அறிந்தவன் ஆகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி இதுதான் அப்படின்னோடனே, சரி இன்றைக்கி உன்னுடைய ஆத்மாவை நீ தரிசிப்படா அப்படின்னு சொல்லிவிட்டு அவரோடு சேர்த்து இன்னும் ஒரு எட்டு பேருக்கு, இவர் இவர் ஒருத்தர் முதல் நாள் முப்பத்தி மூணு பேர், அடுத்த நாள் வந்து இவருக்கும் இன்னும் ஒரு எட்டு பேருக்கு சேர்த்தி ஒன்பது பேர், நீங்கள் இன்றைக்கி ஒன்பது பேருக்கு உங்களுக்கு உபதேசம்டா, அதெல்லாம் போய் படிச்சுன்னு வாங்கடா அவன் அவனுக்கு அப்படின்னு உத்தரவு பண்ணிட்டாங்க. இவருக்கு திடீர்னு என்னடா ஒன்பது பேரை இவங்க சூஸ் பண்ணுறாங்க, தட்சிணாமூர்த்திக்கு ஒன்பது சிஷ்யர்கள் நாம் படிச்சிருக்கோம், அது மாதிரி இவங்களும் ஒன்பது பேரை என்னை சூஸ் பண்ணுறாங்களே, ஏன்னா பத்து கூட பண்ணியிருக்கலாம் பதினொன்றும் பண்ணியிருக்கலாம், என்ன இது ஒன்பது பேர் பண்ணுறாங்களே அப்படின்னா ஆச்சரியமாக சத்தியமேடைக்கு தெய்வம் வரும்போது நீள காஷாய கவுன் தான், அதாவது ச தட்சிணாமூர்த்தி சன்னியாசி தானே, அந்த இந்த பர்மா கட்டு கட்டின்னு இருப்பாங்களாம், ஸ்கார்ஃபு பிளாக் ஸ்கார்ஃபு போட்டுன்னு ஒரு பெரிய காஷாய கவுனோட வந்து சத்தியமேடையில் உட்காந்து இவங்க ஒன்பது பேரையும் பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது தட்சிணாமூர்த்தினா அப்படியே தட்சிணாமூர்த்தி மாதிரியே வராங்களே இவங்க சன்னியாசியா, இவங்களுக்கெல்லாம் கொடுத்த ராஜரீகமாக இந்த முப்பத்தி மூணு பேருக்கு, அதில் நட்சத்திரம் தரலாம் அதில் இவர் அடுத்த நாள் இவர். அப்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் பார்த்தாரு, இது இதெல்லாம் உபதேசம் ஆச்சு. அதுலேருந்து அவர் வந்து நிஜமாகவே வேறு தான். அவர் அவர் கேட்டார் இல்லையா நீ ரெண்டாவது பிறப்பு, அதுக்கப்புறம் இவர் ஆளே வேறு.
ரெண்டாவது பிறப்பு.
யாரும் அவர்கிட்ட கிட்ட போய் சாதாரணமாக பேச முடியாது, எப்போ பார்த்தாலும் உணர்ச்சி பிழம்பாகவே இருப்பார், ஓயாமல் அழுதுன்னே இருப்பார், நூலை வச்சு படிச்சுட்டு இருப்பார். ஸ்கூலில் போய் டீச் பண்ணிட்டு இருப்பார், திடீர்னு தெற்க பார்த்து வணங்க ஆரம்பிச்சிடுவார். அந்த மாதிரி ஆகிப்போச்சு எப்போ பார்த்தாலையும். அதாவது ரொம்ப வெரி ஆஃபன் அதை அந்த இதில் போடுவார் அவர். செகண்டு உபதேச சபை, அதாவது இவர் முன்னால் ஏற்கனவே வந்து ஒரு உபதேசம் ஆச்சு, ரெண்டாவது வந்து போகிறார் திரும்பி, அது இந்த திருமுகம் வந்தது. அப்போது வந்து என்னன்னா அதுக்கு மேலே அங்கே வந்து இங்கே வந்து இல்லை, ஏன்னா அந்த வெள்ளைக்காரன் அதுக்குள்ளே வந்து அதை டேக் ஓவர் பண்ணிட்டான். அவனுக்கு செகண்ட் வேர்ல்டு வாருக்கு எமர்ஜென்சி ஏர்ஃபீல்டு வேணும், இந்த இடம் நல்லா இருக்குது. இன்றைக்கி மதுரை சிவில் ஏர்போர்ட் இருக்குது அதை ஒட்டி.
அவன் அந்த காலத்தில் அது எமர்ஜென்சி இது வேணும், ஏர் ஃபீல்டு, ஏன்னா அதெல்லாம் இந்த ஜப்பான்காரன் இவன்லாம் வந்தானா அவனெல்லாம் டேக்கிள் பண்ணுறதுக்கு இங்கேருந்து நமக்கு வேணும்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டான். அப்போது அந்த அதுக்கு முன்னால் ரெண்டாவது சபை, அது ரெண்டாவது தான் கடைசி அங்கே. அப்போ போகும்போது இவர் ரொம்ப ஆவலோடு அந்த உபதேச சபையில் தான் போய் கலந்துக்கலான்னு பார்த்தா அங்கே இப்போ அங்கே அந்த சபைக்கரசர்னு ஒருத்தரை வச்சுருந்தாங்க. அவருக்கு நல்ல பவர்ஃபுல், அவர் என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்கணும். அதனால் அவர் என்னன்னு தெரியல, எங்கள் அப்பா வந்து கலந்து போனால், ஐயோ நீ வந்து நம்ம உபதேச சபைக்கு நீ வாயில் காப்பானா நில்லு அப்படின்னு சொல்லிவிட்டு இவருக்கு வந்து வாயில் காப்பானா நிற்க வச்சுட்டார். இவருக்கு ஏமாற்றம் அப்பா.
அப்பாவை.
ஆமாம், என்னடா இது ஆசையாக இது பண்ண வந்தால் சபைக்கரசர் இப்படி நிறுத்தி வச்சுவிட்டார்.
ம்
இந்த சபைக்கரசரையும் நம்ம எதிர்த்தெல்லாம் இது பண்ண முடியாது, ஏன்னா தெய்வ உத்தரவு. அதனால் சரி நம்ம வாயில் காப்பாராக நிற்கலாம்னு சொல்லி நின்று தெய்வத்தினுடைய இதெல்லாம் கேட்டு இவர் இவர் அதில் திருப்திப்படுத்திக்கிறார். மறுநாள் வந்து தாத்தால போய் தரிசனம் பண்ணுறதுக்கு போனால், டேய் நீ ஏற்கனவே பிறந்துட்டு தானே, அப்புறம் ஏன் நீ நேற்று வரல அப்படின்னு கேட்டிருக்காங்க. வந்தேன் ஆசையாக, சபைக்கரசர் வந்து என்னை வந்து வாயில் காப்பானா நிற்க வச்சுட்டாரு, அதனால் நான் வெளியில் நின்றேன் தெய்வமே. அப்படியா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் பின்னால் கூப்பிட்ட மிரட்டினாங்களாம், ஏன்டா அவனை வெளியில் நிற்க வச்சு உள்ளே அனுப்ப வேண்டியது தானே, யாரும் அவனை அந்த கேட் கீப்பரை அவனை அவனை நிற்க வச்சதுன்னு. அப்புறம் அதுக்கு முன்னாலே எங்கள் அப்பா இது பண்ணிட்டாமா, உபதேசம் வாங்கினியே என்ன தெரிஞ்சுண்ட அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா பல தடவை ஒரு ஆயிரம் பத்தாயிரம் பேர்கிட்ட சொல்லியிருப்பார் இது. ஏன்னா அவருக்கு வந்து என்னன்னா அப்போ ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, தெய்வத்தை வந்து இவ்வளவு டீட்டெயிலாக இன்றைக்கி நாமெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி அப்போல்லாம் தெரியாது. ஏன்னா தீர்க்க தரிசனமெல்லாம் அப்போது ஜாஸ்தி ஒன்றும் இல்லை, பின்னால் தான் வர ஆரம்பிச்சது. குறிப்பாக இங்கே வந்த பின்னால். அதுக்கு முன்னாலெல்லாம் வந்து ஞானி பெரியவங்க அப்படின்னு தான், அதுக்கு மேலே அவதார புருஷர்னு தெரியாது. எங்கள் அப்பா இப்படி கேட்ட உடனே எங்கள் அப்பா எப்படி நான் சொன்னேன்னே தெரியலடா, இதுதான் நான் சொன்ன பதில். நாயகமே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் யுத்த பூமியில் தேரில் இருந்து காமிச்ச காட்சி, அவங்களே வந்திருக்காங்க, பாஷை தான் வேறு அப்படின்னு உடனே டே டே என் காது குழுந்ததுடா போடா அப்படின்ட்டாங்க. அன்றைக்கி வந்தீங்க தெய்வமே, அவனுக்கு அர்ஜுனனுக்கு என்ன பாஷையில் பேசினீங்களா, என் கூட நீ தமிழில் பேசின்னு இருக்கீங்க, அவங்க தான் நீங்கள் அப்படின்னு நான் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு உடனே போடா ரொம்ப என் காது குழுந்ததுடா அப்படின்னு. ஏன்னா பையன் சரியாக நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு. அந்த சாலை தமிழ்னு ஒரு வாக்கு திருவாக்கு இருக்குது. அதில் தெய்வம் ஏடா இந்த மெய்வழியை முதல் முதல்ல நீ கை தொட்ட போது எம்மை யாருன்னு நினச்ச, இவங்க தான், இவங்களும் ஞானி தான் போது இருக்குது அப்படின்னு தானே. முன்னால் வந்த பாரவான்களுக்கு சற்று ஏறக்குறைய சமமாக கூட நீ என்னை நினைக்கலையே அப்படின்னா எங்கள் அப்பா வந்து சிரிச்சின்ன டேடு இது மற்றவங்களுக்கு என்னை பார்த்து எங்கள் தெய்வம் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் கண்ணபிரான் தெய்வமே நான் சொன்னேன் நான் அப்படின்னார். ஆனால் பின்னால் சொன்னார், கண்ணபிரானம் இல்லைடா, அன்றைக்கி இருந்த என்னுடைய இதை வச்சு அறிவு எனக்கு தெய்வம் கொடுத்த அறிவை வச்சு சொன்னேன், ஆனால் கண்ணபிரானையும் உலகத்துக்கு அமைச்ச பிரானே அவங்க ஆதி அப்படின்னு அப்புறம் சொன்னார் பின்னால். ஆக இது எங்கள் அப்பாவுடைய இது வந்து அவர் சேர்ந்த அவரை வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனது. இந்த மெய்வழியை முதல் முதல்ல நீ கை தொட்ட போது எம்மை யாருன்னு நினச்ச, இவங்க தான், இவங்களும் ஞானி தான் போது இருக்குது அப்படின்னு தானே. முன்னால் வந்த பாரவான்களுக்கு சற்று ஏறக்குறைய சமமாக கூட நீ என்னை நினைக்கலையே அப்படின்னா எங்கள் அப்பா வந்து சிரிச்சின்ன டேடு இது மற்றவங்களுக்கு என்னை பார்த்து எங்கள் தெய்வம் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் கண்ணபிரான் தெய்வமே நான் சொன்னேன் நான் அப்படின்னார். ஆனால் பின்னால் சொன்னார்.
அப்பா எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்டேன். டேய் எங்கடா ஊருக்கு நான் போகும்போது இப்படியா கேட்குறதுன்னு சொல்லி வீட்டிலலாம் திட்டு விழுந்தது எனக்கு. எங்கள் அப்பா சாதாரணமாக என் தெய்வத்தை பார்க்க போகிறேன்டா. எனக்கு கொஞ்சம் என்னடா இது என் தெய்வத்தைன்றார். அப்போது அப்போ நான் காமிச்சி இது அப்படின்னு. எங்கள் அப்பா ரொம்ப நாஜூக்கா தெய்வம் பேசுகிற தெய்வம் என்ன பேசுவாங்க நான் நினைக்கும் போது அப்படியே பார்த்துட்டு அப்படியே இது பண்ணும்போது அவங்க பேசுகிறதுக்கு முன்னாலே எங்கள் அப்பா தெய்வம் என்ன கேட்குறாங்கன்னு இது பண்ணி, தெய்வமே என் கடைசி பையன் தெய்வத்தை பா தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டான் அழைச்சின்னு வந்தேன். அப்படியா, நீ என்ன பேர் வச்சுருக்க?
Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.